நாம எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்தோட முடிவுல. பேசிட்டு இருக்கும்போது பேயில போவான். முடிவில்லா நகரத்தை நோக்கி இரண்டு ராட்சத மிருகங்கள் நடந்து கொண்டு வருவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
அதை ஒரு ஓணான் வீடியோ எடுத்து கொண்டு வருவதை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது.
போகிற வழியில் வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான வித விதமான பல பிளேஸை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
Welcome to world end.
வந்துட்டு இருந்த இந்த வழியில் பிளேன் ஒன்று போகிற மாதிரி சத்தம் கேட்க, சரி என்னன்ட்டு பார்ப்போம்னு பார்த்தா இங்கே சின்னதாக ஒரு நீர்வீழ்ச்சி. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த பிளேஸில் நாங்கள் வந்தது எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது இந்த சின்ன சின்ன பறவைங்களோட சத்தத்தையும். எனக்கு என்னமோ கொங்கோங் வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் ஒன்று, யாரும் ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் வந்துடாதீங்கப்பா. தெரியாதனால தான் நாங்கள் ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தோம்.
முக்கியமா வயசானவங்க வந்துடாங்க.
சத்தியமாக சொல்கிறேன், உலகத்தோட முடிவுக்கு இங்கே முடிவே இல்லை. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
எங்கடா போகுது, எங்கடா போறீங்க, எனக்கு ஏறாடா
ஓ சாதிக்கிட்டோம், நாம ஜெயிக்கிட்டோம் மாறா. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி வந்தது இதுக்காக வேண்டி தான், இந்த ஒரு உலக முடிவை பார்க்கறதுக்காக வேண்டி தான்.
ஏதாச்சும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு கடைசியில சாதிச்சிட்டீங்கடா.
வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு. உலக முடிவுக்கு உங்களை வரவேற்கிறோம். வானம் தெளிவாக இருக்கும் ஒரு நாளில் 870 மீட்டர் உயரமான இந்த மலைப்பாறையிலிருந்து இங்கேருந்து 6778 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா டோக்கியோ தெரியும். 8784 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லண்டன் தெரியும். இதுதான் இவ்வளவு நேரமும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்த the world end. Okay, இப்போது நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்த இந்த பாதையில் இதோட வந்து முடியுது. நான் நினச்சேன் இதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி, வட்டியில் கீழே இறங்கி இன்னும் தூரம் நடந்து போகணும். இது எதுக்காக இந்த வேலிக்கட்டை போட்டிருக்காங்க? அங்கிட்டு போகக்கூடாதுன்றதுக்காகவா?
வழி போகுது, அதை க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த கட்டெல்லாம் போட்டு இதை மறைக்க போகிறாங்க போல இருக்குது. நமக்கு என்ன வந்துச்சு, இறங்கி போகலாம். பா எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இங்கேயே இருந்தெல்லாம் போல இருக்கு.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ.
முடிவில்லா நகரத்தை நோக்கி இரண்டு ராட்சத மிருகங்கள் நடந்து கொண்டு வருவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
அதை ஒரு ஓணான் வீடியோ எடுத்து கொண்டு வருவதை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது.
பொறுக்க முடியலையே அவனுக்கு சொன்னது, அதை பொறுக்க முடியலையே. பாத்தீங்களா?
நம்ப முடியவில்லை.
இல்லை இல்லை, இப்படியே போனா எங்க முடிய போதோ தெரியலை.
ரெண்டு சவப்பட்டி சொல்லியிருக்கோம், போகும்போது ரெண்டு டெட் பாடிங்கிறது போகும் பாரு.
அம்மா
அத்தையடி ஒத்தையடி ஆடி விளையாடமா
1990க்கு அடித்தா கூட இங்கே வரையில அது. யாரு
ஒத்த அடி பாதையிலே
எவ்வளோ தூரம் சுற்றி வந்து அந்த வேர்ல்ட் எண்டு எங்கே இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்க மாட்டேங்கிறானுங்க.
கொண்டு போகையில
நதி அங்கே போகுது.
எங்கே நின்பது.
இதான்டா இந்த ஷூட்டிங்க்கு ஒரு நதியில் வச்சு ஷூட் பண்ணாங்க, அந்த பிளேஸ் வந்து இதுதான்.
நான் வேற நம்பிட்டேன், இதுல இருந்தா நீ அடிச்சு கொண்டு பெட்டுக்குள்ள வந்தேன்னு சொல்ல போற ஏரியான்னு.
என்னென்ன அடிச்சு கொண்டு
என்ன கதை சொல்றான் பாருங்க.
இதுலதான் நீந்தி கொண்டு பெட்டுக்குள்ள வந்து சேர்ந்தது.
அது உன்ன பிள்ளை விசித்திர பிறகுடா, அதுகள் தான் அப்படி வந்து சேரும். மனுஷனா இருந்தா பாதியில செத்து போயிடுவான்.
இது என்னன்னு தெரியுமா? பாகுபலி படத்துல தேவ
ப்ரோ சிங்க யானை கரடி வந்துட போகுது ப்ரோ, ஹலோ இல்லாம சத்தம்லாம் வைக்காது. அப்படியே வந்துட்டு இருந்த இந்த வழியில ஏதோ ஃப்ளேன் ஒன்று போகிற மாதிரி சத்தம் கேட்க, சரி என்னன்ட்டு பார்ப்போம்னு பார்த்தா இங்கே சின்னதாக ஒரு நீர்வீழ்ச்சி. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பா,
அதே மலையில உச்சியில இப்படி ஒண்ணு.
இது எங்கேருந்து அந்த தண்ணி வருது? அப்போ இதே மலை உச்சி தானே, இதுக்கு தண்ணி எங்கடா இருந்து வருது?
அதுக்கிட்ட போய் கேட்டுட்டு வா எங்கிருந்து வாரேன்டு.
இவன் ஒருவன் காலையில இருந்து ஒரு மார்க்கமாகவே பேசி தெரிகிறான். ஒருவேளை பூரணன்றதுக்காகவே தெரியல.
ஆனா இதுல குளிச்சா நல்லா இருக்குண்டா.
ஆனால் நீ ஒன்று பண்ணு, நீ இறங்கி குளி, நாங்கள் முடிக்கிறெல்லாம் முடிச்சிட்டு வாரோம்.
இல்ல இல்ல, நான் இந்த வேர்ல்டு எண்டை பார்த்துட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான்.
ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. போகிற வழியில் வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான வித விதமான பல பிளேஸை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அண்ட் அதில் இதுவும் ஒன்று.
Welcome to world end.
Well done.
Yeah,
Okay, இதால் போனால் நீங்கள் சாகிறதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்குது. போடா போய் செத்துரு.
எப்படி போனாலும் அந்த வழிக்கு தான்டா போகிறோம்.
எனக்கு என்னமோ கொங்கோங் வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஏதோ கொங்கொங்க போன மாதிரி பேசுறான் இவன்.
கொங்கோங்கில் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம் இப்போ, அதால சொன்ன.
என்ன ப்ரோ இன்னைக்கு பூரா நடக்கிறானா?
இண்டையோட பாருங்க பிரசாந்த், நீங்களாம் எவ்வளோ பேர்லாம் ஆசைப்பட்டீங்க பிரசாந்த் ஒரு ஸ்லீமா வந்து பார்க்கணும், ஸ்லீமா வந்து பார்க்கணும்னு சொல்லி.
போறேன்.
ஆ சாவுங்க, இவ்விடத்துக்கு குதிச்சு நீங்கள் சாவுற ஆளுங்க இல்லை, நான் காட்டுறோம் ஒரு இடம், அதில் குதிச்சு சாவுங்க.
போயிட்டு வா.
சரி, அப்போ இன்று முதல் இன்னைக்கு நடக்க வைக்கிற வழியில் பிரசாந்தை வந்து இனிமேல் நீங்கள் ஸ்லீமாக பார்ப்பீங்க.
நீங்க நடக்க வைக்கல, நானா தான் நடக்க.
எவ்வளோ சாந்தமாக இருக்குன்னு பாருங்க இந்த இடம். அழகா அமைதியா சனி சாந்தமா இருக்கிற இடத்த வந்து அசாந்தமாக்குறானு.
ஐயோ ஐயோ ஓடுங்க, அந்த மிருகம் நம்மளை நோக்கி வந்து இருக்கு,
பெந்து பெந்து இல்லடா வந்துடா, சொல்றத கூட ஒழுங்கா சொல்லுடா. வெந்து ஒன்றிருக்கு.
வந்து கொண்டிருக்கு. என்னடா
ஏதோ பாம்பு இருக்குன்றானுங்க,
அம்மா
எவ்வளோ அழகா இருக்குடா பா,
திரும்பி
ஏதோ மரம் இருக்குன்றானுங்க,
வேற லெவலில் இருக்கு.
சிவாஜி ஏதோ 10 அடியில பாம்பு,
பாம்பு இருக்குன்றானுங்க, தேள் இருக்குன்றானுங்க.
கடைசியில மலை பாம்பு இருக்குன்றானுங்க. ஓகே,
என்னடா இப்படியெல்லாம் வழி வருது? தண்ணியை பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்குண்டு.
இந்த சைடு அந்த அப்படி
ம், நிலத்துல எல்லாம் தெரியுதுடா அந்த தண்ணியில், அவ்வளோ கிளியராக இருக்கு.
தண்ணி பார்க்கணும்னு சொன்னா கிட்ட போகலாம்.
வித்தியாச வித்தியாசமாக இங்கே பாருங்க, எந்த பெரிய உருவம்னு சொல்லி விலங்கு ஒன்று.
விலங்கா பள்ளி மாத்தையா
வேறுங்க தண்ணியெல்லாம் செம்மையாக இருக்கு. ம்,
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது.
பூமி விளைகிறது உனக்கு ஏன்?
சொல்லுங்கடா சொல்லுங்க, என்னென்னலாம் சொல்ல ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் சொல்லுங்க.
அம்மா
ஐயோ பாவம்,
ஸோ முடிவே இல்லாத ஒரு இடத்தை நோக்கி நாங்களும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். எங்கடா முடிவு வரும், எங்கடா முடிவு வரும்னு கேட்டாக்கா ஒரு இலவை கூட காட்ட மாட்டேங்கிறாங்க.
2 கிலோமீட்டர் பையா
கேட்டால் 2 கிலோமீட்டர் பையாவா, செருப்பாலே அடிச்சு கொண்டு பார்த்துக்கோங்க எல்லாரையும். ஏப்பா அண்ணன் டீ கடைக்காரனே, அண்ணன் டீ கடைக்காரனே, அந்த world end எங்கண்ணே இருக்கு?
சொல்லுங்க. என்ன 2 கிலோமீட்டர் பையா?
வந்ததுலேருந்து 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு சொல்லி சாவடிக்கிறானு, இடத்தை மட்டும் காட்ட மாட்டேங்கிறானு. அத்தே.
சொல்றீங்க.
ஆ மக்களே இங்கே பாருங்க, இங்கே வந்தோன்னு ஒரு பச்சை கலர் போட்டு போட்டிருக்காங்களா?
வந்ததுல இருந்து எளிதானதாப்பா இருக்கு.
சத்தியமாக இதுதான் உலக முடிவு பிளேஸ் இல்லை, எளிதானது ஈஸின்னு போட்டிருக்காங்க. ஈஸி ஈஸின்னு போட்டு எங்கடா கூட்டி போறீங்க? ஏம்மா தூசியாய் போய் சேர்ந்துரும் போல இருக்கு.
2 கிலோமீட்டர் பையா,
யோர்த்தம் எத்தி விட்டுரும் அப்படி பள்ளத்துக்குள்ளே கிடப்பா. வந்ததுலேருந்து 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் பையா.
ஆமா முடியலை சாமி. இல்லை அது வேற விஷயம். அதை விட நம்ம தான் கால் வலிக்கிட்டு இவ்வளோ தூரம் நடந்து வரணும் வச்சு உடம்பு குறைக்கிறதுக்கு அவன் நடக்கிறான். சம்மந்தமே இல்லாமல் இந்த மனுஷங்க எங்களையும் நம்பி நடந்து வராங்க பாருங்க. ஏம்மா என்ன சொல்றது?
பாவம், யார் பெத்த பிள்ளையோ.
ஏட்டா ஏட்டா எங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னு நாங்கள் நடந்து வரோம், உங்களுக்கு வாடா வேலை வெட்டி இல்லை.
ஐயோ பாவம்.
டேய் உண்மையிலே இது வேர்ல்ட் எண்டுக்கு தானா போகுது?
அம்மா வேர்ல்டு பேர் வச்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நடக்கையிலே உங்கள் பாதி உசுறு போயிடும், அங்கே போய் சேர்ற நேரம் எல்லா உசுரும் ஒரே ஐடியா போயிடும். ஸோ அதோட உங்களுக்கு உலகத்தில் முடிவுன்றதுனால தான் வேர்ல்டு எண்டுன்னு வச்சுருக்காங்க.
பெரலாண்டி பிரகலாத், ஒருவேளை அந்த வழியால போவோம்னு சொன்னீங்க, அந்த வழி தான் வேர்ல்ட் எண்டோ.
ம் ம் நீங்கள் எந்த வழியில் போனாலும் உங்களுக்கு கிடையாது.
காட்டுல நிறைய பேர் இதுல தானே வந்தாங்க.
பாதை முடிந்த பிறகும் பயணம் முடிதலைன்னு சொன்னாங்க.
அந்த நம்பிக்கையில போவோம்.
ஒரு வரியில் நீங்கள் என்ன தான் நடந்தாலும் பாதை முடியாது, பயணமும் முடியாது.
பாதை முடிந்த பின்னும்
அம்மா சாமி.
ஐயா சாமி,
என்ன ராசா நெலு இப்போ தான் நெலுவில் நிற்கிறீங்க. ஓகே, அங்கெல்லாம் வந்து அந்த நீர்வீழ்ச்சி. ஸோ இங்கெல்லாம் வந்து அந்த பேக்கர்ஸ் நீர்வீழ்ச்சி, அதாவது அந்த நீர்வீழ்ச்சி நம்ம பார்த்தது. ஸோ இங்கேருந்து திரும்ப அந்த பக்கம் நடக்கணும். இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கே டங்கு பாரெலாம் கிழிஞ்சு தொங்குது. இன்னும் போகணுன்னா முடியலை சாமி. ஆனால் ஒன்று எனக்கு இருக்கிறதுல இன்னும் கடுப்பான விஷயம் என்னென்னு சொன்னால், போகிற இடம்லாம் எளிதானது, ஈஸி ஈஸின்னு போட்டு சாகடிக்கிறாங்க பாருங்கள். அதுதான் பத்தாக்குறைக்கு இந்த அட்டை வேறு பிடிச்சது. ச்சே, பயமாக இருக்குது ஓரமெல்லாம் கால் வச்சு நடந்து போகிறதுக்கு எனக்கு. ஸோ மல்லியா, உங்களோட காலை பாருங்க, அட்டை கிட்ட பிடிச்சிருக்கான்னு.
இங்கே இங்கே பாரு.
டேய் சரிடா, அட்டைக்கு கூட ஒரு இரக்கம் இல்லையாடா?
ஏ இங்கே
ஒன்றும் இல்லை, தேவையான அளவுக்கு பிளட் எடுத்திருக்கலாம்டா. என்னிலெல்லாம் பிளட் எடுக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
சின்ன சின்ன பேச்சா பேசுற மன்னார் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைண்டு மாவு கட்டு பரம்பரை ஆக்கி போட்டாங்க.
சே, இங்கே பாருங்க, இதுலலாம் பிளட்டு. சே,
ஓகே ஓகே, 6 மணிக்குள்ள அங்கே போகணும். இன்னும் 9 கிலோமீட்டர் சுத்தணும்.
இன்னும் 9 கிலோமீட்டர் போகணுமாடா? ஆத்தாடி ஆத்தா, எனக்கு அந்த மெப்பாந்து கிளியராக விளங்குல என்ன இதுன்னு சொல்லி.
இப்போ நம்ம
சென்டர் வந்துட்டு Park ஆஃபீஸ் அங்கேருந்து.
பேக்கர் ஃபால்ஸ் தான் இருக்கு.
ஆ
இங்கேருந்து இங்கே வந்திருக்கோம்.
ஆ
இப்போ இந்த சைட் போயிட்டு கிரீன் இதான் world end, அடுத்த Mini World's End, இதை முடிச்சிட்டு இங்கே போயிடுவோம்.
ஆ
அதே ரோடு.
செக் பாயிண்ட்டுக்கு மறுபடியும் போகணும்.
ஓ
எஸ்
இப்போ கிலோமீட்டர் எப்படி பார்த்த நீ? அது
கிலோமீட்டர் சும்மா குத்து மதிப்பு.
உன் குத்து மதிப்பில் கொல்லிக்கட்டையை வைக்க.
இந்த டைமில் ஓடுங்க,
டேய், இங்கேருந்து இங்கே வந்ததே எவ்வளோ தூரம் மாதிரி இருக்கு. இங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கே போகிறது சொன்னால் இவ்வளோ தூரம்டா அது வளைச்சி.
ஓடுமா?
எடுங்கடா ஓட்டத்தை.
வழியெல்லாம் இல்லை, காலில் வலிக்குதான் இருக்கிறார் அட்டை படிச்ச இடத்துல. அந்த வழி இல்லை, இந்த வழி தான். எந்த வழி என்ன தெரியாம இருக்கு.
தெரியாம
அங்கே திரும்ப பாருங்கல்ல, இப்படியே போக போக போய்கிட்டே இருக்கு. எங்கே போகணும்னு தெரியல.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த வாட்டர் ஃபால்ஸோட வந்து எல்லா பேரும் திரும்பி போயிட்டாங்க.
பாதி பேர் நாங்கள் மட்டும்தான் இன்னும் கூட சோறு அடையாமல் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடியல போயிட்டே இருக்கு.
ஆனால் டைமும் போய்கிட்டே இருக்கு.
எங்கோ போகுதோ பாதை, அங்கே போகிறோம் நாமும்.
நாம் பார வழியால என்ன நீங்க அதெல்லாம் வந்து நான் தான் இதெல்லாம் நீங்க ரெடியா இல்லடா மரம் நீ அணில்டா, அது காட்டணில்டா அணில்டா. என்னென்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் தமிழ் படின்னு பார்த்தோம் நாங்கள். இங்கே அங்கேருந்து 1 மணிக்கு வலிக்கிட்டோன்னு எல்லாம் இப்போ தான் வந்து சேர்றானே. இப்போ 3:30 ஆகுது. ஸோ நம்ம எத்தனை மணிக்கு போயிட்டு திரும்பணும்னு தெரியல சத்தியமாக. ஆனால் இப்போ இடத்துல நின்று திரும்ப வீடியோ காண்பிக்கிறதுக்கான காரணம் இங்கே வந்து எதிரொலி கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. நம்ம இங்கே ஒரு சத்தம் வச்சா மறுபடியும் அங்கேருந்து நம்மளுக்கே கேட்கும். மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதை தாண்டி புனிதமானது. ஏ முன்னுக்கே பெருசா சவுண்டெல்லாம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எடுக்க போ
போமா, ஆரம்பிங்கடா ஓட்டத்தை.
சத்தியமா சொல்றேன், உலகத்தோட முடிவுக்கு இங்க முடிவே இல்லை. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற்றுவோங்க.
நாசமா நாசமா போகு.
ஏம்மா இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய அண்ட வழி, எவ்வளோ தூரம் தாண்டி வந்தாச்சு, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும். முடியல சாமி, சாமி முடியல சாமி. அவனுக்கு வேற அட்டை கடி கிட்ட கடிங்கிறான். என்னடா கடி வாங்கின நான் அங்கே வரைக்கும் போகிறான், இன்னும் போகணுமா?
அடிக்கிறவனா
முடியல சாமி.
இனி எவனாவது வேல்டெண்டு பார்க்க வருவீங்க.
ஷோ
வாழ்க்கை போச்சு.
வாழ்த்து போச்சுல, வெறுத்து போச்சியா? நீங்கள் வேற
இன்னைக்கு தான் அவரு நம்ம கூட வந்தாரு. சாப்பாடு கீப்பாடு இல்லாம வந்தாரு.
பார்த்தீங்களா? எங்கள் வேலை இதுதான். சோற கண்ணில் காட்ட மாட்டோம். உடம்பை குறைக்கிறோன்னு நினைக்கிறவங்க எங்களோட ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
நான் அப்பயே சொன்னேன்
செலவே இல்லை.
என்னென்னு
அந்த ஆத்துல குதிச்சிருமான்ட்டு, யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல. ஸோ இன்னும் போகணும், பார்ப்போம். இதில் முடிவை இன்னைக்கு பார்த்துட்டே விடுறேன்ற ஒரு
நைட்டுக்கு இங்க தூங்கினாலும் பிரச்சனை இல்லை.
முடிவோடு தான் போகிறோம். அதுதான் பாதியில் கூட திரும்ப போகிறோம். சில பேர் பாதியிலே திரும்பிட்டு போகிறாங்க போல இருக்குது. அப்போ கண்ணு கட்டின தூரம் யாரையுமே காணுமே.
ஒத்தையடி பாதை ரத்தாதியோடுத.
தெரியாது.
ம்
இதுல ஒரு என்ன ஹைலைட் சொன்னா, அங்க போயிட்டு திருப்பி வந்த தூரத்துக்கு ரிட்டர்ன்
ம் அதுதான். அப்படி நாங்கள் மெப்பில் காட்டிருந்தோம் தானே, அதால் அப்படி சுற்றி போகணும்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த தமிழ் படின்ட்டு கேட்டேன், அதெல்லாம் போகிறதுக்கு வழியே கிடையாது. அங்கேருந்து திரும்ப செக்கிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு திரும்ப தான் நம்ம வந்துட்டு அந்த மினி போயிட்டு போகணுமா?
அந்த ஆசை இருக்கா?
சரி, அது அது அதை பிறகு பார்ப்போம் வாழ்க்கையில்.
மீண்டும் மீண்டுமா?
ஆமாம்.
என்னது மீண்டும் மீண்டுமா?
தெரியாது.
ஆ
10 கிலோ குறைஞ்சிட்டுரா வரும்போது.
நான் உருட்டு சாமி.
வரும்போது சேட்டை போட்ட சேட்டை இப்போ வர ரப்பரு.
நீ வெறும்போது அப்படி இருந்தது, நீ வரும்போது போது அது வேற மாதிரி இருந்திருக்கும். வெந்தது தான் சிக்கல், வந்திருக்க பிரச்சனை இல்லை. நீ வெந்திருக்க கூடாது, வந்திருக்கணும்.
இதுக்கு மேல சிங்கம் தாங்காதுடா.
அசிங்கமாயிரும்.
வெந்து தணிந்தது காடு, இந்த வேல்டண்டுக்கு போடு எண்டு.
இதுக்கு மேல முடியாதுடா,
என்னடா சுயருவம்லாம் வெளியில காட்டுற? டேய் டேய் என்னடா ஆனழகு இப்படித்தான் இருக்குமா?
ஆனலகன் ஐஸ்வர்யா ராய்.
முடியல.
முடியெல்லாம் மூடிட்டு படுற இடத்துல வரும்போது எழுப்படுத்திட்டு போகிறோம்.
இன்று முதல் இரண்டாவது உலக ஆனலகனாக அறிவிக்கப்படுவார்.
ஓ ஆம்சு ஆம்சு ஆம்சு, ஏ மாம்சு, உனக்கெல்லாம் எங்கடா இருந்து வர போகுது ஆம்சு? ஆனால் ஒன்று, யாரும் ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் வந்துடாதீங்கப்பா. தெரியாதனால தான் நாங்கள் ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தோம்.
முக்கியமா வயசானவங்க வந்துடாங்க.
அப்படி அதே மீறி ஆசைப்பட்டு வர போறீங்கன்னா வாங்க, உங்களோட இஷ்டம். நாங்கள் பார்த்த மாதிரி உங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்குன்னு தானே, வாங்க.
அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த என்ட்ரி டிக்கெட் எடுத்திருந்தானே, அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு காலையில சரி 6 மணிக்கு வந்து நடத்தி இருங்க.
ம் ஆ
சரியா கதவு திறக்க
கேட் ஓப்பன் பண்ண உடனே வந்துட்டு நீங்கள் வேண்டி எடுங்க டிக்கெட்டை. சாப்பாடெல்லாம் கொண்டு வாங்க, பொலித்தீன் பேக்கில் கொண்டு வர விட மாட்டாங்க. பேப்பரில் சாப்பாடை கட்டி எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். பேசாமல் கதிராமத்துக்கு நடந்திருந்தா கூட நடந்திருப்போம்.
வெஹிக்கல்
அட போயா சூடாது சூக்காடுறா என்ன உருட்டு.
ஓகே
உன் உருட்டுக்கு ஒரு அளவே இல்லையாடா. செத்து போய் வரோம் இதில் உருட்டி வர.
Welcome to Chingchang.
எனக்கு என்னமோ ஜீன்ஸுக்களால் ஏதோ ஊறுற மாதிரி ஃபீல் ஆகுது, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு.
காத்திருந்து
எங்கடா போறானுங்க? எங்கடா போகுது? எங்கடா போறீங்க? எனக்கு ஏடாடா நான் பாரண்டா போயிட்டு.
தம்பி பாதம் அங்கிட்டு.
ஆ சாரி,
ஆனால் கரெக்டாக என்னைக்கு பார்த்துட்டே விடுறோம். ஆனால் இதுக்கு மேலே யாராச்சும் வந்து தம்பி வாங்கலாம் அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி என்ன கூப்பிட்றாதீங்க. வந்தாலும் நான் முன் கேட்டு நிற்பேன், நீங்கள் போய் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். முடியலை சாமி. எப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். புதுசு புதுசாக இடத்த காட்டுறாங்க. இது ஒரு இடம் புதுசாக இருக்குது. என்னடா அது, செருப்பாலே இப்போ மூஞ்சில இப்படியே சொல்லி சொல்லி இன்றைக்கி ஃபுல்லாக நடந்து வந்தாச்சு.
இன்னும் 2 கிலோமீட்டர் பையா.
கடைசியாக ஒரு சாதி வழி ஒன்று போகுது.
அப்ப
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க வழியெல்லாம். இங்கே பாருங்க.
உண்டான காயம் யாவும்
அம்மா அம்மா
பிறகு வந்துட்டேன்டா.
எங்கே வந்திருக்க?
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அதில் ஈஸின்னு ஒரு போட்டு போட்டிருக்கும் போய் பார். ஈஸின்னு ஒரு போட்டு ஒன்று போட்டிருக்கும் போய் பார்.
கொன்னே விடுவான் அவனை.
எங்கடா? ஓ ஓ ஓ சாதிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம், மாறா ஜெயிச்சிட்டோம். The world end. எம்மோ இங்க பாரு. டேய் என்னடா அது, இதைத்தான் உலக முடியும்னு சொல்றாங்க. அட கருமாந்திரமே, இவ்வளோ தூரம்டா ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இங்கே பாரு, கடவுளே ஆண்டவரே, அங்க பாரு சிவனெல்லாம் தெரிகிறாரு முகிலுக்குள்ள.
ஐயோ எங்க பாட்டி தெரிறாங்க அண்ணா.
அங்க பாரு, இங்க பாரு, அங்க பாருங்க, அங்க பாருங்க, சிவனும் பார்வதி எப்படி இருக்கிறாங்கட்டு. இங்க பாருங்க, ஆத்தாடி.
டே டே நம்மகிட்ட எவனோ சொன்னான்டா, இங்க இருந்து மினி இதுக்கு போலாம்.
என்னன்னு
எங்கடா அது
அந்த ஏதாவது போனா சரி.
முத்தடியா மேல போறான்.
மொத்தடியா இல்லை ஒத்தடியா? ஹலோ,
யாராச்சும் இருக்கீங்களா?
அங்க பாரு முகிலன் எப்படி பறந்து ஒன்று பப்பர பேண்டு நம்மளை நோக்கி தாண்டா வருது.
டே அப்படியே கீழே ஜூம் பண்ணி காட்டுறாயோ, அந்த வீடு இருக்கிறத ஜூம் பண்ணி காட்டு.
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் நிற்கிறது இந்த பிளேஸ். முகிலெல்லாம் இப்போ மேலே வந்துகிட்டே இருக்குது டைம் போக போக. ஸோ வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எங்கே இருக்குன்னு 10ல் கூட நான் போட்டு காட்டுறேன். ஜூம்
10ல போட்டே இவ்வளவுதான் தெரியுது.
தெரியுது.
அம்மாடி, என்ன ப்ரோ சாதிச்சிட்டீங்க போல. 14 வயசுல நீங்கள் இங்கே இல்லை இல்லை கொஞ்சம் நேரம் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறவர்கிட்ட கொஞ்சம் இல்லை, இல்லை ஓரமாக நிற்கிறது கூட பயமாக இருக்குடா.
சாதிச்சுட்டோம் சுமாரா.
14 வயசுல 10 வயசுல இங்கே வந்தண்டு உருட்டு தானே. ஏன்டா உங்கள் ஊருக்கு நாங்கள் புதுசாக வரோன்றதுக்காக இப்படி எல்லாம் உருட்டலாமாடா?
ஒரு மனுஷன் போய் சொல்லலாம், அதுக்குன்னு இப்படியே
கேட்டால் கைடுங்கிற கைடுங்கிற மனுஷனடா நீ எல்லாம். 14 வயசு 10 வயசுல வந்தவனாண்டா பாதியிலே சொல்லியிருப்பான், ப்ரோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அது பக்கத்தில் இல்லை ப்ரோ, ரொம்ப தூரம் போகணும் ப்ரோ, வாங்க பாதியிலே திரும்பி போயிடலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால்
அதுதானா வந்துட்டீங்களே, ஏன்டா
அம்மா
இல்ல
ஏதாச்சும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு கடைசியில சாதிச்சிட்டீங்களேடா.
வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு, அதை விட்டு விட்டு இவ்வளோ தூரம் நடந்து வந்து இந்த உலகம் முடிய பார்க்குறதாடா உங்களுக்கு சாதனை.
அனில்.
எலி உங்கள் ஊரில் எலிதான்.
ஓ எலி.
என்ன
நான் என்ன பேசிட்டு இருக்கேன் அங்கே அணிலங்கிறது எலிலங்கிறதும். ரைட் ஓகே, இங்கே பாருங்க. இதுதான் இவ்வளவு நேரமும் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்த the world end. So பார்த்தீங்களா, சந்தோஷமா முடிச்சுக்குவோமா? சரி, தமிழில் கூட நான் அங்கே ஒன்று போட்டிருக்காங்க, அதை காண்பிக்கிற பாருங்க.
உலக முடிவு இது உங்களுக்காக.
அம்மா தாயே. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி வந்தது இதுக்காக வேண்டி தான், இந்த ஒரு உலக முடிவை பார்க்குறதுக்காக வேண்டி தான். ஸோ உலகத்தோட முடிவு அப்படிங்கிற பேரை வந்து இதுக்கு எதுக்கு வச்சாங்க அப்படிங்கிறது வந்து சத்தியமாக எங்களுக்கு தெரியாது. ஸோ அதை பற்றின தகவல்கள் தெரிஞ்சவங்க வந்துட்டு கமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. தெரியாத வந்து தெரிஞ்சுக்கிறது தான் நல்ல விஷயம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த உலக முடிவில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், உலக முடிவுக்கு உங்களை வரவேற்கிறோம். வானம் தெளிவாக இருக்கும் ஒரு நாளில் 870 மீட்டர் உயரமான இந்த மலைப்பாறையிலிருந்து பார்த்தால் தொலை தூரத்தில் தோட்டங்களையும் வறண்ட வளையத்தின் சமவெளி ஊடாக பாய்ந்து சென்று வளவை கங்கையுடன் கலக்கும் கின்கட்டி ஓயா என்ற சிறிய நதியையும் காண்பீர்கள். தூரத்தில் இரண்டு நீர்த்தேக்கங்கள் தென்படும். இவற்றில் உங்களுக்கு அருகில் உள்ளது உடவளவை தேசிய வனத்தில் உள்ள வளவை நீர்த்தேக்கமாகும். உடவளவை ஹட்டன் சமவெளி ஆகிய இரு தேசிய வனங்களும் நதியினால் இணைக்கப்படுகின்றது. முகில் காடுகளிலிருந்து இந்த நதியின் கொண்டு செல்லப்படும் நீர் இல்லாவிடின் உடவளவை வனத்திலுள்ள பல்வேறு உயிரினங்கள், குறிப்பாக யானைகளை பாதுகாக்க முடியாதிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏண்டா இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தந்திருக்கீங்களே, இந்த உலக முடிவு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை தந்திருக்க கூடாதாடா? என்னங்கடா இது, கொஞ்சம் கூட நியாயம் இல்லாமல் போட்டிருக்கீங்களேடா.
இந்த பிளேஸில் நாங்கள் வந்தது எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது இந்த சின்ன சின்ன பறவைங்களோட சத்தத்தையும் அப்புறம் கச்சமுச்சா கச்சமுச்சான்னு கத்தி கொண்டிருக்கிற எங்களோட சத்தத்தையும் தான். ஸோ இன்னும் மேலே போயிட்டுருக்கீரா இது? அப்போ அது இல்லையாடா முடிவு? ஆனால் இந்த சைடு மட்டும் யாரும் வந்துடாதீங்க. குறிப்பாக வயசானவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் வாரீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து ட்ராவல் பண்ணி வாங்க. அண்ட் வந்துட்டு சின்ன பசங்களையும் விளையாட்டுத்தனமாக கொண்டு வந்து நீங்கள் ஒரு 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 புறம்பாக விட்டீங்கன்னு சொன்னால் அது ஆபத்தானது. என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன பசங்களை எவ்வளோ தூரம் கொண்டு வரதுன்றது ரேரான ஒரு விஷயம்.
வாவ் ஷா, இதுதான்டா வேர்ல்டு எண்டு போடா.
டேய் இங்கே பாரு, அம்மா ஷோ, இதுதான் அந்த உலக முடிவா? ஓ ஓ, என்ன அழகு, எம்புட்டு அழகு. அந்த தெரியுது பாருங்க அந்த நதி. அடே இங்கிருந்து பார்த்தா மட்டக்களப்புலாம் தெரியுதுடா.
எங்க அப்பத்தான் வீடெல்லாம் தெரியுது.
அந்த தெரியுதுடா பெரிய ஒரு ஆறு.
தெரியும் தெரியும், மட்டக்களப்பு தெரியும், யாழ்ப்பாணம் தெரியும், துபாயும் தெரியும்.
ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்லிக்கிறீங்களா? 14 வயசில் வந்து நுருட்டினீங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
தாங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் அடிப்பட்ட நிலையில் உள்ளார்.
சரி சரி, நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளவு 4 மணி ஆகுது, இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு சோறு தண்ணியை கூட கண்ணில் காட்டாமல் வாயில் தித்தாமல் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தோமே, அதை பற்றி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்கிறீங்களா?
தலை சுத்திருச்சு.
ம்.
ஐயோ சாமி.
திரும்ப வர ஐடியா இருக்கா?
சேச்சே, எட்டி பாப்போமா?
அப்போ இங்கே நில்லுங்கண்ணா, அப்போ இங்கே நில்லுங்க, நான் போயிட்டு வரேன்.
பாய்.
ஈஸி.
இல்லை, இதில் என்ன போட்டிருக்காங்க? பாரிஸ் 8550 கிலோமீட்டர் உயரம். என்னத்துக்கு போட்டிருக்காங்க
என்னடாது கன்பேரா கிலோமீட்டர், என்னடா அது?
இதுக்கான உயரம் நினைக்கிறேன்.
பாரிஸ் 8510 கிலோமீட்டர்.
பாரிஸ்? இந்த சைடு தான் இருக்கான் பாரிஸ்.
ஆஹா, இங்கேருந்து பார்த்தா பாரிஸ் தெரியுதா?
8500
ஆ, ரொம்ப நல்லா தெரியுதுங்கண்ணா. ஆ, அப்படியே பெல்ஜிங் இங்கேருந்து பார்த்தா தெரியுதா?
8000
5106 கிலோமீட்டரில். ஆ, அதோ ரொம்ப நல்லா தெரியுதுங்கண்ணே. இது வெலிங்டோனா? ஆ, வெலிங்டோன் இங்கேருந்து பார்த்தா இது 10,830 கிலோமீட்டரில் தெரியுதா? அதோ அந்த தெரியுது. ஆ, அப்படியே இங்கே என்னது கன்பேட்ராவா 8517 கிலோமீட்டர். என்னென்ன உருட்டுலாம் உருட்டுறீங்கப்பா நீங்கள்.
மேலே போட்டிருக்கு ஹட்டன் பாரிஸ். என்ன Hatton place plains Sri Lanka.
Hatton Plains Sri Lanka plains மேப்டா. இந்த டொக்கியோலாம் தெரியுமாண்டா இங்கேருந்து பார்த்தா. இங்கே பாரு, இங்கேருந்து 6778 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா டொக்கியோ தெரியும். 8784 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் தெரியும். ஏன் இந்த பிரலாத கை காட்டுறேன் தெரியுதான்னு பாருங்க லண்டன்ல இருந்து.
ஒருவேளை அந்த இந்த சூம் பண்ணி பார்ப்பாங்க. என்னது
இங்கே பாரு, இங்கேருந்து பார்த்தா நியூ டெல்லி தெரியுமா?
இந்தியா
என்ன உருட்டு, டெல்லி, நியூ டெல்லி.
3564 கிலோமீட்டர் மட்டும்தான்.
அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெர்லின் தெரியுமா?
என்னென்ன கதை சொல்றான் பாருங்க.
அது 7886 கிலோமீட்டர் தெரியுமான்னெல்லாம் நாங்கள் சொல்லலப்பா, அது நீங்களா சொல்லிக்கிறீங்க.
அட பாவிங்களா, இதுலயும் போங்காடா. இங்க பாருங்கடா, இந்தாங்க இப்ப பாருங்க அங்கிட்டு.
இப்ப பாருங்க
இது தெரியாம போச்சேடா எனக்கு. டேய் டேய், அப்ப நமக்கு விரும்பின சேட்டெல்லாம் திருப்பி வச்சு பார்க்கலாம் போற இருக்கே. லண்டனை இந்த ஓயாவுக்கு நடுவுல ஓயாம வச்சு பார்க்கலாம். அட பாவிங்களா, நாங்களடா சொன்னோம் பார்த்தா தெரியும்னு. அது இங்க இருக்கிற தூரத்தை குறிச்சிருக்கிறாங்க.
அடே
இவ்விடத்துல இருந்து சரி அது இருக்கிற தூரம். ம்
நாங்க தாண்டா இவ்வளவு உருட்டுறோம், இதுலயுமாடா நீங்க உருட்டுவீங்க.
ப்ரோ வித்தியாசமாக சத்தமெல்லாம் கேட்குது ப்ரோ. ஓகே, ஸோ வந்து யாராச்சும் srilanka வுக்கு டூர் வாரீங்க அப்படி சொன்னால் இந்த world end வந்துட்டு முக்கியமான ஒரு பிளேஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க.
அது அந்த ட்ரக்கிங்கை விரும்புகிறார்கள் நிறைய பேர். ஃபாரினர்ஸ் அந்த ட்ராவல் பண்ணுறவங்க கூட பேர் ட்ரக்கிங் விரும்புவாங்க. அப்படின்னு சொன்னால் நடந்து அந்த இது இருக்குது.
ம் நடந்து, அதாவது அது விரும்புகிறவங்க இது.
உங்களுக்கு பெஸ்ட்டாக நடந்தால் இந்த World end.
So வந்து நீங்கள் கண்டிப்பாக வரலாம். அண்ட் வந்து வெளிநாடுகள்லேருந்து வாரவங்க நான் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு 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 நல்ல ஒரு பிளான் பண்ணி ஒரு டூர் போக போகிறீங்க, அது நடந்து போய் வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த world end வரலாம். என்ன தம்பி வாங்கன்னு சொல்கிறீங்க, வராதுன்று சொல்கிறீங்க, எல்லாமே வாழ்க்கையில் ஒரு அனுபவம். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அனுபவம். இத்தனை கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து வந்து இந்த ஒரு அழகை வந்துட்டு ரசிக்கிறதுங்கிறது. டேய் பேசிகிட்டு இருக்கும்போது பேயில் போவான், வாயில் வருது நல்லா. ஸோ வந்து இங்கே பாரு, இங்கே கூட வந்துட்டு ஏதோ பேர்லாம் வந்து குறித்து வச்சுட்டு போயிருக்காங்க, நிகாவோ இங்காவோ என்னெல்லாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இருக்கிற ஆறு அருவியிலேருந்து கம்மாயிலேருந்து எல்லாமே தெரியும். அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. வாழ்க்கையாக மனுஷனாக பிறந்ததுக்கு இவ்வளோ தூரம் வந்து இதாச்சும் நம்ம ரசிச்சிருக்கோமே அப்படின்றது.
இங்கே பாரு வாழ்த்த பாஸ்,
அண்ட் கனடா லண்டன் தெரியுதானே, ஜூம் பண்ணி பாரு.
இதுக்கு மேலே ஜூம் போ
20ல் போட்டு பாரு, 20.
20லாம் தான் போட்டிருக்கு. அப்படியே 6க்கு மாத்தினா இப்போ அங்கே பார்த்தீங்க இதில்.
அங்கே பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க, அங்கே பார்த்தீங்க. இங்கே முகிலெல்லாம் வருதுடா, நம்ம கிளம்புறது பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். இடையில முகில் மறைச்சுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். அட்டை பிடிச்சதெல்லாம் வந்துட்டு பிளட்டு வந்து எல்லாமே வந்து மறைஞ்சிட்டுது. அதுக்கு ஏதாச்சும் மருந்து இருக்கான்னு போயிட்டு அம்மா கிட்ட கேட்டு புஷ்பா அம்மாட்ட கேட்டு அதுக்கு போட்டுக்கணும். ஸோ வாழ்க்கையில் முதலாக மலையகம் வந்து எனக்கு அட்டை பிடிச்சிருக்கு. இதுவும் ஒரு நல்ல ஒரு அனுபவம் தான், எல்லாமே அனுபவம் தான். ரைட்டு, உடம்பெல்லாம் களைச்சி போயிட்டுது. அண்ட் வந்து நாங்கள் நடந்து வந்ததை பற்றி நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ கண்டிப்பாக அது கமெண்டில் சொல்லுங்கப்பா. அடுத்த வாட்டி உங்களுக்கு வாரத்துக்கு பிளான் இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். இதுக்கு முன்னால் வந்து போனவங்களா நீங்கள் இருந்தாலும் அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையில் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்களில் இந்த வேர்ல்ட் ட்ரெண்டுக்கு வந்த ஒரு அனுபவம் வந்து சிறந்த ஒரு அனுபவமாக வந்திருக்க போது லைஃப் லாங் வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படி சொல்லலாம். ரொம்ப நேரம் பேச இல்லாத நாங்கள் இனிமேல் போயிடணும். டைம் சரியாக வந்துட்டு 4 மணி. எங்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் கிட்ட வந்து எடுக்கும். 6 மணிக்கெலாம் வந்துட்டு அங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கிடையில வேகமாக ஓடி போயாகணும். எவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு கடைசி கட்டம்ன்றதை வந்து பாருங்கள். ஸோ வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye.